எல்லா படத்தையும் கதவு இருக்கும். பெரிய மாதிரி இன்டர்வல் பிளாக் கதவு கட்டி கிடப்பான். மாமன்லேயும் இன்டர்வல் பிளாக் கதவு இருக்கும். நான் ரொம்ப கண்ணன்லேயும் கதவு இருக்கும். கதவுல உடச்சிட்டு தான் உள்ளே போவாங்க போலீஸ்காரங்க எல்லாரும்.
ஆமா.
உள்ளேயும் வெளியும் ஒரு வாழ்க்கை இருக்குல்ல. என் கதவுக்கு உள்ள ஒரு வாழ்க்கை இருக்குது, என் கதவுக்கு வெளியே ஒரு வாழ்க்கை இருக்குது. இது இந்த படத்தோட ட்ரெய்லர் எப்படி கட் பண்ணணும், எப்படி பண்ணணும். நான் எப்பவுமே ட்ரெய்லர் மூமெண்ட் எனக்கு ஒரு கதை வேணும். என்னை பற்றி அந்த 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 படத்தை பற்றியான ஒரு ஸ்னாப்சிஸ்.
ம்.
நான் அப்படி தான் ட்ரெய்லரை பார்ப்பேன்.
எழுதுவீங்களா?
ஆமாம், ஒரு ஸ்னாப்சிஸ்.
ஆ.
இந்த மொத்த கதையும் நமக்கு தெரியும், மொத்த படமும் எடுத்துட்டோம், மொத்த படத்தையும் பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் தான் கட் பண்ணுறோம்.
ம். ஆமா.
எப்படியோ ஒரு புக்குக்கு ஸ்னாப்சிஸ் எழுதுறோமோ, ஒரு 1000 பக்கம் புக்குக்கு ஒரு பக்கம் ஸ்னாப்சிஸ் எழுத முடியும் தானே. அப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்னாப்சிஸாக இருக்கணும். ஸ்னாப்சிஸ் மீன் மெட்டஃபர் ஸ்னாப்சிஸாக இருக்கணும்.
ம்.
எனக்கு வந்து டேரக்ட் ஸ்னாப்சிஸாக இருக்கக்கூடாது. அதை பார்க்கும்போது கதையும் தெரிஞ்சிடக்கூடாது. மொத்த திரைக்கதையோட ஒரு படிமமாக அந்த ட்ரெய்லர் இருக்கணும்.
ம்.
அந்த படிமத்துக்குள்ள ஒரு ஸ்னாப்சிஸ் இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அப்படிதான் மாமன்னர்லேயுமே வந்து அந்த நான் பாடிக்கொண்டிருப்பேன்னு ஒரு பாட்டை ஆரம்பித்து அவன் கம்ப்ளீட் பண்ணி அந்த கேரக்டர் போகும். இந்த ட்ரெய்லர் கட் பண்ணும்போது, வாழை கட் பண்ணும்போது அதை நினச்சேன். ஒரு சின்ன பையனோட கதைன்னு எல்லாருக்கும் தெரியும். படம் போஸ்டராக பார்த்துட்டாங்க. ட்ரெய்லர் பார்க்கறதுக்கு முன்னாடியே இது ஒரு சின்ன பையனோட கதை தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும்னா, நம்ம அதுக்குள்ளே என்ன கிரியேட் பண்ண போகிறோம், அவன் எந்த வேர்ல்டுக்குள்ளே வாழ்ந்துகிட்டு இருக்கான், உள்ளேயும் வெளியும் உள்ளேயும் வெளியும் தான் வாழ போகிறான். அப்போ இந்த உள்ளேயும் வெளியும் வாழ்றதுக்கான ஒரு அந்த விஷுவல்ஸ் இருக்குல்ல, இப்போ உள்ளே என்ன நடந்துச்சு வெளியே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை படம் பார்க்கணும்னு தோணும். உள்ளே இருக்கான், உள்ளே இருந்து இவன் திறக்க மாட்டேன்னு சொல்றான், வெளியே இருந்துட்டு பார்த்தா அம்மா திறக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அப்போ இவன் ரெண்டுத்துக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு. கதவுக்கு முன்னாடி ஒரு நாள் அவ இருக்கா, கதவுக்கு பின்னாடி ஒரு நாள் இவ இருக்கான், கதவுக்கு முன்னாடி ஒரு நாள் இவ இருக்கான். இப்படி இதுக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு ஒரு ஆர்வம் வருது இல்லை, அவ்வளவுதான். இப்போ நம்ம இங்கிருந்து பார்க்குறோம், அங்கே ஒரு வீடு இருக்கு, அந்த வெளியே ஒரு பையன் தட்டிக்கிட்டு இருக்கான், அவங்க அம்மா திறக்க மாட்டேன், நமக்கு என்ன தோணும், என்னதான் பண்றாங்க அவங்க அம்மா உள்ள திறக்காம அப்படின்னு தோணும். அதை தெரிஞ்சுக்க நமக்கு வாசம் வந்துருது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ள இருக்கோம், நம்ம அந்த வீட்டுக்குள்ள இருக்கோம், பையன் வெளியே தட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ நமக்கு என்ன தோணும், ஏன் இப்படி தட்டு தட்டு தட்டிட்டு இருக்கான் அப்படின்னு தோணும். இந்த அப்போ தானாவே ஒரு கதை வந்துருது அதுல. அப்படி கட் பண்ணப்பட்டதுதான் வாழை ட்ரெய்லர். சித்தா டைரக்டர் இருக்கார்ல அருண்குமார், அவரோட அசிஸ்டன்ட் வந்து வாழையை பார்க்கணும்னு சொல்லி அவரை படம் பார்க்க கூப்பிட்டுருந்தேன். அவன் அசிஸ்டன்ஸும் வந்திருந்தாங்க கூட. படம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே எல்லாரும் அமைதியாக நின்றுட்டு இருந்தாங்க. அவர் அசிஸ்டன்ட் ஒருத்தர் வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு சொன்னா, உங்களை நான் ரொம்ப திட்டியிருக்கேன், மாமன் அப்பெல்லாம் அவங்க ரொம்ப திட்டியிருக்கேன், அதுக்காக என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்தான். அப்போ அவர் தான் அவனை கூட்டிகிட்டு போனார், ரிலாக்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டார். இப்போ அருண் என்ன சொன்னார், ஆமாம் எனக்கு இப்போ தான் தெரியுது உங்களை திட்டிருக்கான்னு சொல்லி, எதுக்கு திட்டினான்னு இப்போ எனக்கு தெரியல, அவனை கேட்க முடியாது, ஆனால் உண்மையை ஒத்துக்கிட்டான்ல. பட் அந்த இடத்துல தான் நான் இந்த படம் வெற்றி அடைஞ்ச மாதிரி நான் ஃபீல் ஆயிட்டு மைண்ட் எனக்கு. ஏன் அப்படின்னா, என் படத்தை தாண்டி யாரா இவன் அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. என் படத்தை விமர்சனம் பண்ண எல்லாத்துக்குமே, என் படத்தை பற்றி பேசின எல்லாத்துக்குமே, படத்தையும் தாண்டி இவன் யார் இது பேசுறதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. இவன் எதை தான் பேசுவானான்னு கேள்வி வந்துச்சு. இவன் யாரா இவன் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ற படமா தான் வாழை எடுக்கப்படணும். அது அதையாவது சொல்லிடணும் நமக்கு. நீ எதுக்கு யோசிக்கிற, நீ ஏன் டிஸ்கஷன் பண்ற, நான் யார் யாருன்னு, நான் யாருன்னு நானே சொல்றேன் அப்படின்னு ஒரு பகிரங்க வாக்கு மூலம் தான் வாழை. நீ ஒன்று பாசிட்டிவாக டிஸ்கஸ் பண்ற, ஒன்று நெகட்டிவாக டிஸ்கஸ் பண்ற, நீங்களே பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேன்றீங்க, நான் யாருன்னு நான் சொல்கிறேன்னு சொன்னால் கேட்க மாட்டேன்றீங்க. சரி, நான் ஒரு படமாக எடுத்து காட்டிடுறேன் உனக்கு நான் யாருன்ட்டு அப்படின்னு எடுத்த படம் தான் வாழை.
சுயசரிதைன்னு சொல்கிறாங்களா?
என்னோட பயோபிக் தான் சொல்கிறேன் நான். என்னோட பாலியத்தோட ஒரு துண்டு பயோபிக் அப்படின்னு சொல்லலாம்.
துண்டு போய்
ஒரு வருஷத்தோட வாழ்க்கை, 1 இயர் வாழ்க்கைன்னு சொல்லலாம். என்னோட இளமையிலிருந்து பால்யத்திலிருந்து ரொம்ப வெப்பம் மிகுந்த ஒரு பகுதியை மட்டும், ஒரு துண்டை மட்டும் நான் வெட்டி இந்த படத்துக்குள்ள எடுத்திருக்கேன்.
ரைட்.
இதன் மூலம் இது ஒன்று போதும், இந்த ஒரு துண்டு போதும் நான் யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான்.